இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்த போது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்வீர்கள்? உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் 50 ரூபாய், மீன் இல்லாமல் 20 ரூபாய் என்றார். கிழிந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து கசங்கிய 10 ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார். இதுதான் என் கையில் உள்ளது. இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சாதம் போடுங்க போதும். வெறும் வெள்ளை சாதம்னா கூட பரவாயில்லை, ரொம்ப பசிக்குது என்றார் அந்த பெரியவர். நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள். தொண்டையோ நடுங்குகிறது. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நின்றார். அவர் கண்களில் இருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன. நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார், எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். எனக்கு 3 குழந்தைகள், 2 ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தை. மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள். நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன். அதற்காக என் இளமையையும் 28 ஆண்டுகால பௌதீக வாழ்க்கையையும் இழந்து புலம்பெயர்ந்தேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டாள். சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து என் மகன்களும் மகளும் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன். மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். எனக்கு வயதாகிவிட்டதல்லவா, குறைந்தபட்சம் என் வயதிற்காவது மதிக்கக்கூடாதா? அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கு செல்வேன். அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. சாப்பாடு கண்ணீரும் உப்பும் கலந்திருந்தது. பேரக்குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில் இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கல்லால் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்குப்போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை. அது என் அதிர்ஷ்டம். அங்கேயே நான் இருந்து இருந்தால் நிகழ்ந்திருந்தாலும் இருக்கலாம். சாப்பாட்டின் நடுவில் எழுந்தார். உரிமையாளர் முன் 10 ரூபாயை நீட்டினார். ஓனர், வேண்டாம், பையில் வையுங்கள், இருக்கட்டும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம். நீங்கள் எப்போதும் மதிய உணவு சாப்பிடலாம் என்று கூறினார். அப்படியே அந்த மனிதர் 10 ரூபாயை அங்கேயே வைத்துவிட்டு உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் சுயமரியாதை என்னை விட்டு விலகவில்லையே. வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார். அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை. அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது. பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண் போல காக்க வேண்டும். நமக்கும் இப்படி ஒரு நாள் வரலாம். யாருக்குமே இது போன்ற நிலை வர வாய்ப்பிருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்து யாராவது மனம் மாறினாலும் மிக்க மகிழ்ச்சியே. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.